ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். இந்த ஜாதகத்தில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது வந்து ஒரு பெண் குழந்தையுடைய ஜாதகம். இந்த ஜாதகத்தை வச்சு இவருடைய தாயாருக்கு வந்து உடல் ரீதியான பாதிப்புகள் வந்து இப்போ ஏற்பட்டிருக்குது. இது வந்து எதனால் ஏற்பட்டுச்சு, இது வந்து எப்போ வந்து இது மாறும். தேதி வந்து 17/1/2017 வந்து பிறந்திருக்கிறாங்க. டைம் வந்து 2:25 AM. ராசியாக வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. நட்சத்திரம் வந்து உத்தரம் நட்சத்திரம், அதாவது சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருக்கிறாங்க. லக்னம் வந்து பார்த்திங்கன்னா விருச்சக லக்னம். இப்போ ராசி கட்ட கிரக நிலைகளை பார்க்கும்போது விருச்சிகத்தில் சனி பகவான், தனுசில் புதன், மகரத்தில் சூரியன் இருக்கிறார். அப்புறம் கும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், கேது பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சிம்மத்தில் வந்து ராகு சந்திரன், கன்னியில் வந்து குரு பகவான் இருக்கிறாங்க. இதுதான் வந்து ராசி கட்ட கிரக நிலைகள். ஒரு குழந்தையுடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது, ஏன்னா அந்த தாயாருக்கு வந்து ஜாதகம் கிடையாது, அவங்களுக்கு பிறந்த குழந்தையுடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது அது தெளிவாக வந்து தெரியும் எதனால் வந்து அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்குது, அது எப்போ மாறுங்கிறத வந்து நம்ம துல்லியமாக வந்து சொல்ல முடியும். சந்திரனை வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து நான்காம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சனி பகவானை வந்து நம்ம ஆய்வு பண்ணணும். ஆய்வு பண்ணி நடக்கக்கூடிய தசாபுத்திகளை பார்க்கும்போது எதனால் வந்து அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத வந்து நம்மளால் துல்லியமாக வந்து சொல்ல முடியும். இப்போ பாருங்கள், நடக்கக்கூடிய தசாபுத்தி பாருங்கள். சந்திர திசை ராகு புத்தி வந்து இப்போ நடந்துட்டு இருக்குது. 15/3/2025 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ராகுடைய புத்தி வந்து நடக்குது. சமயம் வந்து சந்திர திசையில் ராகு புத்தி சனி புத்தி வந்து வரக்கூடாது. வரும்போது தாயாருக்கு வந்து உடல் ரீதியான பாதிப்புகளை கொடுக்கும். ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனக்குழப்பத்தை வந்து ஏற்படுத்தும். சந்திரன் எப்படி இருக்கிறார் அப்படின்னா 28 டிகிரியில் ராகுவோட இணைஞ்சு நிற்கிறார். ராகுவோட எப்பவுமே வந்து சந்திரன் இணைஞ்சு நின்று அந்த தசாபுத்திகள் நடப்புக்கு வந்து வரும்போது வந்து பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும். அதாவது ராகு வந்து அந்த சந்திரனுடைய டிகிரி வந்து கடந்து போயிட்டார். இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. வேறு மாதிரி தாயாருக்கு வந்து உடல் ரீதியான பாதிப்புகளை கொடுக்குமே தவிர வேறு எதுவும் உயிர்கண்டம் வந்து எதுவுமே ஏற்படாது. இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகத்தில் வந்து அமர்ந்து பகை பெற்று தன்னுடைய 10ஆம் பார்வையாக வந்து சந்திரனை வந்து பார்க்குறார். அதே ஒரே டிகிரியில் வந்து பார்க்குறாரு. சந்திரன் இருக்கிறது 28 டிகிரி, சனி இருக்கிறது 29 டிகிரி. அதாவது ரொம்ப க்ளோஸாக வந்து பார்க்கும்போது, அதாவது தசாபுத்தி வந்து சந்திர திசையில் ராகு புத்தி வரும்போது சனியுடைய பார்வை விழுகும்போது கட்டாயம் வந்து தாயாருக்கு வந்து உடல் ரீதியான பாதிப்புகள் வந்து இந்த நேரத்தில் வந்து கட்டாயம் வந்து இருக்கும்.
இது எப்போ மாறும் அப்படின்னா, இங்கே பார்த்திங்கன்னா 4ஆம் அதிபதியும் லக்னாதிபதியும் வந்து பரிவர்த்தனை பெற்றிருக்கிறாங்க. அதாவது செவ்வாயும் சனியும் வந்து பரிவர்த்தனை பெற்றிருக்கிறாங்க. 1ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகிறது நல்லது அப்படின்னாலுமே பகை கிரகங்கள் சனியும் செவ்வாயும் வந்து கொடிய பகை கிரகங்கள், அவங்களுக்குள்ள வந்து பரிவர்த்தனை ஆகிறது அவ்வளோ சிறப்பான ஒரு அமைப்பு கிடையாது. பரிவர்த்தனை ஆனாலுமே வந்து இங்கே கும்பத்துக்கு வந்து சனி பகவான் வருவார். வந்து தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து சந்திரனை வந்து பார்ப்பார். இங்கேயும் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 27 டிகிரியில் தான் இருக்கிறார். அப்படிங்கும்போது எக்ஸாக்டான டிகிரியில் தான் வந்து சந்திரனை வந்து பார்ப்பார். கோச்சாரத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து இங்கே கும்பத்தில் தான் இருக்கிறார். பிறப்பு கால ஜாதகத்தில் ஒரு இணைவு இருந்து கோச்சாரத்துலேயும் அந்த மாதிரி இணைவு வந்து வரும்போது கட்டாயம் உடல் ரீதியான பாதிப்புகளை வந்து கொடுத்துரும். அப்படிங்கும்போது சந்திர திசையில் ராகு புத்தி நடக்கும்போது இந்த சந்திரனும் இயங்குவார், இந்த ராகும் வந்து இயங்கும். அப்படிங்கும்போது உடல் ரீதியான பாதிப்புகள் கொடுக்கறது, தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வந்து ஏற்படுறது, அப்புறம் எதையாவது நினச்சி வந்து பயந்துக்கிறது, ஏதாவது ஒரு கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை நினச்சி பயந்துக்கிறது, கண்ட கனவுகள் வந்து வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஏற்படுத்தும். சந்திரனை வந்து சுபகிரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பார்வை செய்கிறார். ராகுவும் சந்திரனும் வந்து விலகி நிற்கிறாங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. கிட்டத்தட்ட வந்து 18 டிகிரி விலகி நிற்கிறது வந்து தாயாருக்கு வந்து எந்த ஒரு கண்டத்தையும் வந்து கொடுக்காது. சனி பகவான் வந்து சுக்கிரனோட இணையிறதுனால பெரிய பாதிப்புகள் வந்து பெரிய பாதிப்போ கண்டமோ வந்து அந்த தாய்க்கு வந்து ஏற்படாது. ஆனால் இந்த தசாபுத்திகள் வந்து முடியிற வரைக்கும் கட்டாயம் வந்து பாதிப்புகளை வந்து கொடுக்கும். அதாவது இந்த சந்திர திசையில் ராகு புத்தி 15/3/2025 வரைக்கும் வந்து இந்த தாயாருக்கு வந்து உடல் ரீதியான பாதிப்புகள், மனக்குழப்பங்கள் இதெல்லாமே வந்து கட்டாயம் வந்து தொடரும். கும்பகோணத்தில் இருக்கிற திருநாகேஸ்வர ஸ்தலத்துக்கு போய் ராகு பகவானை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா குணம் அடையறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டுன்னு சொல்லி மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். அதாவது ராசி அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணத்தை வந்து குறிக்கிறது, உங்களுடைய சிந்தனையை வந்து குறிக்கிறது, உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லக்கூடியது தான் வந்து உங்களுடைய ஜென்ம ராசி. அதையும் தாண்டி ஜென்ம லக்னம்னு வந்து இருக்குங்க. ஜென்ம லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்தி, இதெல்லாம் இணைஞ்சு தான் வந்து ஒரு பலனை வந்து கொடுக்கும். அதாவது ஜென்ம ராசி அப்படிங்கிறத வந்து உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லக்கூடியது. ஒரு பொருள் மேலே நீங்கள் ஆசைப்படுறீங்க, அது வந்து உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லுது. அந்த பொருள் வந்து உங்களை தேடி வருமா அப்படிங்கிறது வந்து உங்களுடைய லக்னம், உங்களுடைய கர்மாவை பற்றி சொல்லக்கூடியதாக வந்து உங்களுடைய ஜென்ம லக்னம். அது வந்து நல்லா இருந்தது, அது வந்து பாசிட்டிவாக இருந்தது, தசாபுத்தி எல்லாமே நல்லா இருந்ததுனா தான் அந்த பொருள் வந்து உங்களை வந்து சேரும். இல்லாட்டி வெறும் ஆசையோடு வந்து அது கட்டாயிரும். ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40% தான் வந்து வேலை செய்யும். லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து உங்களை எதை இயக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் வந்து முழுமையாக வந்து சொல்ல முடியும். அதனால எந்த ஒரு புதிய முயற்சிகள் வந்து நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே வந்து ஒரு டைம் வந்து உங்கள் ஜாதகத்தை கொடுத்து செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதாவது நான் யூடியூப்பில் வர்றதுனால அதிக கட்டணமெல்லாம் நான் வாங்குறதில்ல. குறைவான கட்டணத்துக்கு திருப்திகரமாக வந்து ஒருத்தங்களுக்கு வந்து என்னென்ன கேள்வி கேட்குறாங்களோ பொறுமையாக அழகாக பதில் சொல்லி அவங்களுக்கு புரியும்படி வந்து நான் சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து ஜாதகம் பார்த்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கிறேன். நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். அதாவது உங்கள் ராசி என்ன, உங்கள் லக்னம் என்ன, உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து எந்த பாவங்களை வந்து அவங்க இயக்கிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாமே வந்து முழுமையாக வந்து நம்ம ஆய்வு பண்ணும்போது தான் வந்து உங்களுக்கு 100% வந்து துல்லியமான ரிசல்ட் வந்து கொடுக்க முடியும். ஏன்னா தெளிவாக தெரிஞ்சிடும் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை போடும்போது உங்களுக்கு அதிர்ஷ்ட கிரகம் என்ன, உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்ன, நீங்கள் என்ன கலர் வந்து அதிகமாக யூஸ் பண்ணலாம், ஜாதக ரீதியாக வந்து நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் வாழ்க்கையில் முன்னேற முடியும், இதெல்லாமே வந்து உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் வந்து முழுமையாக வந்து சொல்ல முடியும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் வந்து கீழே தெரிகிற மொபைல் எண்ணுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கரெக்டான ரிப்ளை வந்து நான் கொடுப்பேன். நன்றி நண்பர்களே.